அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Roshika. நான் 10ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என்னுடைய பதிவு எண் 319. நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தசரத மன்னருக்கு 3 மனைவிகள். இவங்களுக்கு ரொம்ப வருஷங்களா குழந்தைகளே கிடையாது. ஒரு யாகம் வளர்க்க சொன்னாங்க. அந்த யாகத்துல தோன்ற ஒரு அமிர்தமான நீரை வந்து அவங்க 3 மனைவிகளுக்கும் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த நீரோட அருமையால கோசலைக்கு ராமனும், கைகைக்கு பரதனும், சுமித்ரைக்கு லட்சுமணனும் சத்ருகனும் பிறந்தாங்க. 4 இளவரசர்கள் பிறந்தனால அந்த அயோத்தி மாநகரமே மிக்க மகிழ்ச்சியில இருந்துச்சு. நாங்கள் 4 பேருக்குமே 5 வயது ஆனோடனே மன்னர் வந்து இவங்களை குருகுலத்துக்கு அனுப்புகிறாங்க. மன்னர் என்ன சொன்னாங்கன்னா, தன்னுடைய 4 மகன்களும் வேதங்கள் அப்புறம் எல்லா விதமான கலைகளையும் கற்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. தந்தை சொல்லே மந்திரம் என்று இந்த 4 இளவரசர்களும் கல்விகளையும் குதிரை, யானை, வில் போன்ற எல்லா பயிற்சிகளையும் படிக்கிறாங்க. ஒரு நாள் வந்து விஸ்வாமித்திரர் வந்து மன்னர்கிட்ட சொல்கிறாங்க, ராமனையும் லட்சுமணையும் என் கூட அனுப்புங்க அப்படின்னு சொல்லவும் மன்னரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் அவங்க கூட அனுப்புகிறாங்க. இவங்க 2 பேருமே ஏன் எதுக்குன்னு கூட கேட்காம தன்னுடைய தந்தை சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விஸ்வாமித்திரர் கூட ராமனும் லட்சுமணனும் போகிறாங்க. ஒரு நாள் வந்து மன்னர் ராமனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, இனிமேல் இந்த நாட்டை நீ தான் ஆளணும், நீ தான் இந்த நாட்டுக்கு ராஜா அப்படின்னு சொன்னாங்க. தன்னுடைய தந்தை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ராமனும் சரின்னு சொல்லிட்டாங்க. ராமன் வந்து ராஜாவாக போகிற அந்த நேரத்தில் கைகையின் சூழ்ச்சியால் ராமன் வந்து வனவாசம் போகிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ராமன் வந்து வனவாசம் போகும்போது அவங்களுடைய தாயான கோசலை வந்து ராமனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீ வந்து என்னை விட்டு போகாத, நீ போயிட்டா நான் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ராமன் சொல்கிறாங்க, நான் வந்து இப்போ வனவாசம் போகாமல் உங்கள் கூட இருந்தேன்னா தந்தை சொன்னதை கேட்காத ஒரு மகனாகிய பேர் எனக்கு வந்துடும், எனக்கு அந்த அவமானம் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. கோசலையும் சரின்னு சொன்னாங்க. தன்னுடைய தாயோட அனுமதியோட ராமன் வந்து வனவாசம் போகிறாங்க. 14 ஆண்டுகள் கழித்து வனவாசம் முடிந்து ராவணனிடமிருந்து சீதையை காப்பாற்றி மூவரும் அயோத்திக்கு மீண்டும் வந்தாங்க. அயோத்தி மக்கள் வந்து அவங்க யாரையும் அயோத்திக்குள்ளே விடலை. ராமனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அன்னைக்கு இரவு வந்து அவங்க ராமன் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ராமனோட கனவுல ராமனின் தந்தையாகிய தசரத மன்னன் வந்து சொல்கிறாங்க, சீதை மிகவும் சிறந்த பெண், அவள் ஒரு தீ மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ராமன் வந்து சீதையை பூமிதிக்க வைத்து அயோத்திக்குள்ளே கூட்டு போகிறாங்க. ராமன் வந்து எல்லா நேரத்துலையும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னுடைய தந்தை சொல்றதை கேட்டு தந்தை வழியில நடந்தாங்க. இதுவே தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதாகும். நன்றி. ஸ்ரீராம ஜெயம்.